இப்போ நாம் உடலில் விஷத்தன்மைகள் அதிகமாக இருக்க அணுக்களில் வேதனை என்ற உணர்வுகள் அடர்த்தியானால் கேன்சருக்குண்டான அணுவாக உருவாகுது. அப்போ அந்த விஷத்தை தான் உணவாக உட்கொள்ளுது. அந்த அணு உருவானு விழுதுகளை பரப்புது. நாம் எந்த பாகம் அந்த போகுதோ அந்த பாகத்தில எல்லாம் பரப்புது. அந்த விஷத்தை பிரித்து எடுத்துக்கிறோம். விஷம் இருந்தால்தான் அது இயக்கும். அப்போ என்ன செய்யுது? நம்ம உடல்ல கேன்சர் வந்து. ஆக வேதனை ஒரு பக்கம் அதிகமாக குவியும், நல்ல குணம் சமப்படுத்தி சுவைமிக்க நிலையை மாற்றும். இப்போ நாம் சலிப்பு சஞ்சலம் என்று அதிகமானால் அதே சமயத்தில் நம்ம நுரையீரல்களில் அதிகமாக சேர்ந்துடும். அப்போ அது சளி கட்டும் தன்மை வரும். இந்த வெறுப்பு வேதனை என்ற உணர்வு அதிகமானால் கிட்னி ஃபெயிலர் ஆனால் ஆக இரத்த நாணங்களில் இருக்கக்கூடிய நீர் சத்தாக மாறும். நெஞ்சுகள் அதிகமாகதாகும். கிட்னி சரியாக இயங்குவதில்லை, நீர் சத்தாக மாறும். துரித நிலையில் கொண்டு மனிதனை முழுவார். அடிக்கடி வேதனை என்ற உணர்வு அதிகமானால் பித்தஸ்வரபியின் உணர்வுகள் அதிகமாகுது. அந்த பித்தஸ்வரபிகள் அதிகமாகின்ற விஷத்தின் தன்மை கூட்ட நாம் இரத்தத்துடன் கலக்கப்படும் போது தலை சுற்றும் கிருகிருன்னு வரும். ஆகவே இந்த வேதனை என்ற உணர்வு நாம் பார்த்தா நினைப்பு வேதனை, ஆனால் இங்கே பித்தங்கள் அதிகமாகும். நாம் தவறு செய்யலை, அந்த விஷயத்தின் தன்மை பெருகுது. அதே மாதிரி இந்த விஷயத்தின் தன்மை பெருக்கப்படும் போது நாம் கல்லீரல்களில் மேலே தடிப்பாகிற மாதிரி கல்லீரல்கள் அதே மாதிரி தடிப்பாச்சுன்னா நமக்கு உடல் இனம் புரியாத வலி ஏற்படும். அப்போ அந்த கல்லீரல் வீக்கமாகவும் தொடங்கிடும். கல்லீரல் வீக்கமானால் மண்ணீரலும் இதே போல பல வீக்கங்கள் தொடர்ந்துடும். ஆக பார்த்தோம்னா ஒரு பக்கம் அந்த ஈரல் பக்கம் பூரம் பெருசாகிடும், அதை மீண்டு வளரத் தொடங்கிடும். ஆக அந்த உணர்வின் அணுக்களை மாதிரி தொடர்ந்து அணுக்களை உருவாக்கிட்டால் அந்த ஈரலை பெருக்க ஆரம்பிச்சு. டாக்டர்கிட்ட போல ஈரலை குறைச்சாதான் குறைச்சி டாக்டர் யாரும் படைச்ச மாதிரி இருக்கலை, நிறைய இல்லைங்க. ஆகவே இதை போல உறுப்புகளை மாற்றி உறுப்புகள் வளர்த்தாலும் சிறிது காலமே இருக்கும். தேடி செல்வம் இருந்தால் கொஞ்ச நாள் வாழ்க்கைக்கு பல லட்சம் தேடி இருக்கிற போட்டு தப்பிச்சு வந்துடுறாங்க. அடுத்தபடி வாழ்க்கைக்கு இல்லைன்னா மறுபடியும் அந்த வேதனை உணர்வு தான் உருவாகும். ஓரளவுக்கு அரைமுறையாக சாப்பிட்டு இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், உதவிக்கு ஆள் இருக்கும். காசு போயிடுச்சுன்னா கடன்காரனுக்கு வரும். இருக்கிற வீட்டை விட்டு ஒதுங்கிய வீட்டுக்கு போக வேண்டியிருக்கும். ரொம்ப செல்வந்தராக இருந்தாலும் கடைசியில் இதெல்லாம் எதுக்கு போ அப்படின்னு போகும் நேரம் தான் வரும். ஆகவே இதெல்லாம் நாம் உடல் கொஞ்ச காலம்தான் வாழ்கிறோம். என்றும் ஏகாந்த நிலை என்ற உணர்வில் நாம் பெறுவதற்கு நாம் இப்போ சொல்ல ஆயுள் காலம் நம்பர் ஆகும்போது உங்கள் கொடுத்த இந்த சக்தியை நீங்கள் பயன்படுத்தணும். என்னென்னா சாமி பார்த்துக்கணுன்னு என் பிள்ளை இப்படி வரலையே அது வரலையே அப்படின்ட்டு இந்த வீட்டு அதாவது இந்த உணர்வின் தன்மைக்கு நீங்கள் செலவழித்தால் எல்லாத்தையும் நாம் என்னைக்கு மீள முடியாது. இப்போ அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வை பெருக்கி அவனுக்கு அருஞானம் வர வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று கல்வியிலோ அல்லது வேறொரு நிலையிலோ தவறானாலும் நமக்குள் அவன் செய்யும் தவறு உணர்வு நமக்குள் வளராபடி காத்துக்கொள்ள வேண்டும். அவன் செய்யும் தவறுகளை அறிக்குவானால் வேதனை என்ற உணர்வு உருவாக்கினால் இந்த உணர்வு வந்த பிற்பாடு நம்மளுக்கு நோயாகுது. நோயாகி வெளிவந்த பிற்பாடு யார் உடலில் போவோம்? யாரை பற்றி இந்த விஷயங்கள் உருவானதோ அவன் உடலுக்குள்ளே தான் போகும். அவனையும் வீழ்த்தும், அவனும் பாழானா நாமளும் பாழானா, இதுதான் நடக்கும். அதனால தெரிந்தும் நாம் தவறுகள் நாம் ஒன்றை மேல் பற்றிருக்க போகும்போது ஒன்றின் நிலையை நிலையை நமக்கு இதை போல நாம் உங்கள் ஆயுள் கால மெம்பர் ஆனவர்கள்லாம் உலகுக்கு எடுத்துக்காட்டாக தீமை நிலைகள் வெளி மாற்ற வேண்டும். கணவன் மனைவி ஒன்று சேர்த்து வாழ்தல் வேண்டும். எதிலையுமே கணவன் வெளியில போனாலும் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரலும் பெறணும். அவர் செய்யக்கூடிய காரியங்களும் நல்லா இருக்கும். அவர் சொல்லும் செயலும் புனிதம் பெறணும். அவரை பார்ப்பவருக்கெல்லாம் நல்ல எண்ணங்கள் வரணும். இப்படி கணவன் மேலே அந்த பற்று கொள்ளும் போதும் எங்கே சென்றாலும் கணவன் வெளியிலே போகும்போதும் மனைவி எப்படி நினைக்கணும்? கணவன் வெளியில போகும்போது மனைவிக்கு அந்த அருள் உணர்வு பெற வேண்டும். ஒன்றுபட்ட உணர்வு ஒன்றி வாழணும். ஆக பண்பு கொண்ட உணர்வு வாழணும். மனதால் நினைச்சு நான் போயிட்டு வரேன் அப்படி இந்த உணர்வை சேர்த்து அந்த ரசத்தை அந்த பெண்பாலின் உணர்வை எடுத்துக்கொண்டார் நமக்குள் வெறுப்பென்ற நிலைகள் மாறும். அந்த உணர்வு நமக்குள்ளாகும். ஆகவே இந்த வாழ்க்கையிலே நம் உயிருக்கு ஆண் பெண் என்ற நிலையை தான் சேர்த்து இயக்குது. ஆனால் எதன் உணர்வின் தன்மை அதன் கருவாக உருவாக்கும். ஆகவே நாம் எந்த எண்ணி கணவன் மனைவி என்ற உணர்வு அந்த துரு நட்சத்திரம் இணைக்கிறோமோ அதன் உணர்வின் தன்மை தான் வளர்க்கும். ஆக தெரிந்தும் கிணத்தில் விழுகாதபடி கிணறுன்னு தெரியுது, அதில் போய் என்ன செய்யுங்கிற போனால் என்ன பண்ணும்? ஆக நாம் பின்னும் பள்ளத்தில் விழுந்து எழுந்திருக்க முடியாமல் போயிடும். அதனால் இது உலக இயக்கத்தின் உணர்வுகளை தெரியப்படுத்துகிறோம். தெரிந்து கொண்ட பின்னும் தவறென்ற உணர்வுக்கு செல்லாதபடி அருளுணர்வின் தன்மை எடுத்து சிந்தித்து நாம் செயல்படும் தன்மைகள் வரணும். கிணறுன்னு தெரிஞ்சு நம்ம ஒதுங்கி போகணுமா இல்லையா? ஆக மொத்தம் ஒரு குடும்பத்துக்குள் ஆனால் பண்பட்ட உணர்வுகளை நாம் வளர்க்க பேரருள் என்ற உணர்வை நமக்குள் கூட்டி நாம் இன்று துரு நட்சத்திரத்துடன் இணைய வேண்டும். அதனால் இப்போ கொடுக்கும் சக்கரத்தை வீட்டில் வச்சு இப்போ நினைவு கொண்டு உங்களுக்கெல்லாம் எது நன்மையோ அந்த நன்மையின் தன்மை என்ன வேண்டும். ஏன்னா இப்போ மிக சக்தி வாய்ந்த சக்கரம். காரணம் அதில் செவ் அதில் கலந்துருக்கக்கூடிய நில பவரை கொடுத்துருக்குறோம். எதுக்கு அந்த அருள்வழியை பெறது.
ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் சக்கரத்துக்கு முன்னாடி இருந்து தன் கணவருக்கு அந்த உயர்ந்த கிடைக்கணும், என் மனைவிக்கு அந்த உயர்ந்த ஞானம் வரணும் அப்படின்னு இந்த உணர்வுகளை அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கணும். எந்த காரியத்துக்கானாலும் அதில் உண்மையின் பலன் கிடைக்கும், உணவின் தன்மை வரும். சிரமம் என்ற வார்த்தை அங்கே வரக்கூடாது. இதன் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும், தெளிவான வாழ்க்கை வரணும். ஆக எதிரிகள் என்றாலும் அந்த எதிரிகளுக்கு எதிரி என்று இல்லாதபடி அந்த உடலுக்குள் இருக்கும் தீமை செய்யும் உணர்விலிருந்து அவங்க விடுபட வேண்டும் என்று எண்ணிட்டால் அவங்க மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு நமக்கு வரும். ஆனால் அந்த உணர்வு நமக்குள் வளராது தடுத்துக் கொள்ள வரும். ஆகினால் பிறருக்கு நீங்கள் புத்திமதி சொல்லியும் எதிரி எப்படி செய்திருக்காங்கல்ல அவங்ககிட்ட இருந்து நாம அவனை மாற்ற முடியாது. அவன் உணர்வு நமக்குள்ள ஒரு அதை மாற்றி அமைத்துக்கிறலாம். ஆனால் அவங்ககிட்ட மாற்றி அமைக்க முடியுமோ? ஒரு சாப்பாடு ஆகலைன்னா உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு மாற்றிக்கிறாங்க. அமர்த்த அவனு என்னை மாதிரி அவனுக்கு சாப்பிடணும், நம்ம வீட்டில் சாப்பிடணும்னு நினச்சா சாப்பிட முடியுமா? இதெல்லாம் நல்லா யோசனை. இதெல்லாம் நம்மளுக்கு இயற்கையின் உண்மையின் உணர்வுகளை நாம் தெளிவாக்கி இனி எதிர்காலத்தை நாம் எப்படி வாழணும். நல்ல மணி என்ன இருக்கும்? ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ உங்களுக்கு தியானத்துக்கு தான் அழைச்சிட்டு போனது. ஏன்னா அந்த துருவ நட்சத்திரம் வந்தது அந்த உணர்வை பற்றி நாம் பேசிட்டு வந்தோம்னா உங்கள் ஈர்ப்பு அங்கே கொண்டு வரும். மனம் மௌனமாக இருந்து தியானிக்கிறதுக்கு அதுதான். இந்த நேரத்தில் அந்த உபதேசம் கொடுத்தோம்னா உங்கள் அருளை நீங்கள் ஏங்கி இது உங்களுக்குள் பதிவாக்க தான் இந்த நிலை செய்தது. அப்புறம் அஞ்சு நிமிஷம் தியானிச்சுட்டு அப்புறம் நாம் குளிச்சுட்டு வந்துடணும். அப்புறம் ஒவ்வொருத்தராக கூப்பிடணும். இதை வச்சுக்கணும். அந்த சிக்கரம் சக்கரம் பூஜையில் ரூமில் வச்சுக்கணும். இதை வாங்கிட்டு போயிட்டேங்கன்னா சில சிரமங்களையோ சங்கடங்களையோ சலிப்பையோ வெறுப்பையோ பகமையான உணர்வுகளை உங்களுக்குள் புகாதபடி தடுத்து பழகணும். எந்த காரணத்துக்கு கொண்டு நான் கணவன் மனைவிக்குள்ள என்ன செய்யும் அந்த பெருந்த நிலையை தான் என்றும் உருவாகணும். அங்கே வரும் கோபம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? உடனே அதை என்ன செய்ய ஆத்மசித்தி செய்து ஆக நம்ம ஏதோ இல்லை கேட்குது, அதை வந்து நானும் விடுபடணும், மனைவி விடுபடணும். இந்த உணர்வு வந்துச்சுன்னா அதை இருக்கு நான் செய்துதான் ரைட்டுன்னு வராது. இப்போ ஒரு உணர்வு வந்தாச்சுன்னா பாலில் நல்ல நல்ல ருசியாக தான் இருக்கு, பாதாம் பட்ட ருசியாக தான் இருக்கு. ஒரு துளி காரம் பட்டா என்ன பண்ணிருக்கோம்? அது விடாப்படியே காரத்தின் உணர்ச்சி தான் மட்டும். நம்ம நல்ல மனசில் வெறுப்பின் உணர்வு ஊட்டினால் என்ன செய்யும்? அந்த விடாபடியாக அந்த உணர்ச்சியை தான் ஊட்டும். அப்போ அந்த நம்ம திருநட்சத்திரத்தின் பேரல் பண்ணால் அதை தனிச்சு சுயமாக மாற்றணும். அதனால் இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இந்த நாம் நான் தியானம் பண்ணேன், என் தொழில் இப்படி போச்சுன்னா நீங்கள் எதை செய்கிறீங்க? இந்த உணர்வை கூட்டி மீண்டும் இங்கே கீழே எடுத்துடுறேங்க. தியானத்தை கூட்டி அது நல்லா இருக்கணும், அந்த உணர்வு பெருகணும் அப்படின்னு நீங்கள் மனசை பெருக்கணும். அங்கே நீங்கள் வேதனை இந்த உணர்வு பெற்று எல்லாத்தையும் எதை செலுத்தி அனைத்து தியானம் அப்படின்னு போனோம்னா அது நமக்கல்ல. ஆக கடைசியில் நாம் எடுக்க எதை என்றோமோ அதைத்தான் நமது உயிர் உருவாக்கும். ஆக எத்த காரணத்தை கொண்டு தனுசு கோடிங்கிற வரக்கூடிய தீமைகளை மாற்றி, அதான் கோடி அப்படின்னா எல்லாவற்றையும் சேர்த்து ஒன்றாக்குவது, பிறவில்லா நிலை அடைவது. அதான் உணர்வின் எண்ணங்களை பற்றி ராமாயணத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை நாம் கடைபிடிச்சு நாம் வாழ்க்கையை இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை அடையணும். நீங்கள் என்னதான் ஒழுங்குபடுத்தி செல்வத்தை தேடினாலும் வர நிற்குதோ, இந்த உடலே நமக்கு சொந்தம் இல்லை. இந்த உடலாக தேடி செல்வம் நமக்கு நிற்குதா? அந்த பேரருளை இந்த உடலில் கூட்டணும். எந்த அளவு கூட்டணுமோ இது அழியா செல்வமாக இருக்கு. என்றும் ஏகாந்த நிலை வருது, அழியா ஒளி சரீரம் பெறும். அதைத்தான் ஒவ்வொரு மகரிஷிகளும் இந்த நிலை சென்றார்கள். ஏனென்றால் இன்று விஞ்ஞான உலகில் மிக கடினமான நிலை இருக்கின்றது. இதிலெல்லாம் நாம் தப்புவதற்கு ஒவ்வொரு நொடியிலையும் அந்த துரு நட்சத்திரத்தை உணர்வு பெற வேண்டும் என்ற உணர்வோடு இருக்கணும். தன் மனைவிக்கு அது சக்தி கிடைக்கணும், கணவருக்கு அந்த சக்தி கிடைக்கணும். இது உணர்வுகளை எடுத்து எதனையும் வெல்லக்கூடிய ஆற்றல் என் மனைவிக்கு வேண்டும், எதனையும் வெல்லக்கூடிய நிலை என் கணவருக்கு வேணும். இந்த அருள் பெற்று இருளை அகற்றி தீமைகளை வென்று அருள் சக்தி என் கணவருக்கு கிடைக்கணும்னு எண்ணணும். அதே மாதிரி என் மனைவிக்கு தீமைகளை வெல்லும் அந்த அருள் சக்தி என் மனைவி கிடைக்கணும் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தால் தீமை நமக்குள் புகாது. இதை இரண்டு பேரும் சேர்த்து உணர்வு அந்த வலிமை மிக்க நிலைகள் அது உருபெறுது. அதனால்தான் எல்லாத்தையும் நான் குடும்ப செய்தியும் வரும். இந்த குழந்தைகளுக்கும் இப்போ உபதேசத்தை கேட்குறாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இதை கேட்கும்போது அவங்களுக்கு இந்த ஞானம் வரும். ஆகவே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியணும்னா ஒருத்தர் மட்டும் ஒரு வீட்டில் இருந்து செயல்பட்டுனா ஒன்றும் நடக்காது. அதனால் ரெண்டு பாலரும் நினைச்சு ரெண்டு பேருமே இந்த குழந்தைகளுக்கு போதிக்க போகும்போது அது வரும். மூன்றாவது, நாம் அந்த கர்ப்பத்தில் ஒரு குடும்பத்தில் ஆயிடுச்சு அல்லது பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்கன்னா கூட நம்ம தத்துவத்தை எடுத்து சொல்லி கருவுற்று சொன்னால் அவங்க ஒரு தெய்வீக குடும்பமாக மாற்றணும். அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் அகஷன் பெற்ற அந்த அருளும் அகஷன் துருவனான நிலையும் அவன் அகண்ட அண்டத்தையும் அறிந்திட்ட நிறையும் அந்த உணர்வின் தன்மை ஒளி சரீரம் பெற்ற இந்த நிலையும் இந்த கருவிலை விளையும் குழந்தைக்கு பெற வேண்டும் என்று அந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் காலையில் கூடுமானவரிடம் அஞ்சரையிலேருந்து அஞ்சரைக்கலான்னா அஞ்சே முக்கால்லேருந்து நானும் சரி ஆறுக்குள்ளோ அல்லது ஆறுலேருந்து ஆறே காலுக்குள்ளங்கனாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை நினைக்கணும். அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பெறணும்னு நினைக்கணும். அது அகண்ட அண்டத்தையும் அறிவியலை நிலை வேணும். இருண்ட உலகத்தை அகற்றிவிட்டு அருள்வொளி என்ற நிலையை அது உருவாக்கும் என்ற திறன் பெறணும். அதன் பார்வையிலே சர்வ பிணைகளையும் போக்கும் சக்தி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த குடும்பத்தில் உள்ளோர் நினைக்கணும். அந்த காலங்களில் அரசர்கள் இதே போன்றதன் தன் சாம்ராஜ்யத்தில் உணர் கர்ப்பமாயாச்சுன்னா எல்லா நிலைகளும் வந்து அந்த சாம்ராஜ்யத்தை பற்றி கொலை குருவை வச்சு இந்த புஸ்தகங்களை படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த நாடு எப்படி இருந்தது, நம்ம நாடு எப்படி இருந்தது, எங்கெங்கே நிலங்கள் இருந்தது, எப்படி எப்படி இருந்ததெல்லாம் அந்த கர்ப்பிணி உட்கார வச்சு இதெல்லாம் பாடநிலை கொடுப்பாங்க. அதுக்கு என்ன செய்வாங்க, விஷயத்தை முறிக்கிறதுக்காக வேண்டி பலவிதமான விஷயங்கள், ஆயிரக்கணக்கான விஷயங்களை ஒரு பருக்கை இருக்குதுன்னா அந்த பருக்கையோடு சேர்த்து கொடுத்துருவாங்க. தலைமுடி இருக்கு பாருங்க, அதில் குத்தி கொடுத்துருவாங்க. இது அங்கே கொண்டு போனோன்னு ரத்தத்தோட கலந்து பலவிதமான விஷயத்தின் தன்மை பார்க்கக்கூடிய அந்த வீரிய உணர்வு வரும். அப்போ எல்லா உணர்வு வரும்போது பாருங்க, அந்த அரசர்கள் வச்சிருந்த கத்தியை பாருங்க, எவ்வளோ பெரிய கத்தியை வச்சு சண்டை போட்டிருக்கான்னு பாருங்க. யானை பலம் கொண்டவங்க. அதனால் அந்த விஷயத்தின் தன்மை வரப்போகும்போது விஷயத்தின் உணர்வே வரும். அந்த சாம்ராஜ்யத்தில் எப்படி மிருகங்கள் ஒன்றை ஒன்று தாக்குதோ அந்த தாக்கும் உணர்ச்சி வரும். ஜெயிக்க வேண்டும் என்ற உணர்வு தான் வரும். மரணத்தை பற்றி மிருகங்கள் சிந்திக்குதோ தன் ஜெயிக்க வேண்டும் என்ற உணர்வு தான் வரும். இதே போல அரசருடைய நிலைகளும் அவன் சாம்ராஜ்யத்தை எதிரிகளை எப்படி வீழ்த்துறது என்றும் கருவில் இருக்கும்போது ஒவ்வொரு இசைக்கு வச்சிடும். ஆனால் இந்த உடலின் இச்சைக்கு சாம்ராஜ்யத்தாலும் அப்படி இருந்தவங்க எந்த சாம்ராஜ்யம் இருக்குதோ ஒன்றை கொன்று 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 மடிந்தனரே தவிர அவன் உணர்வுகள் பேயாகவும் பூதமாகவும் இருக்கின்றன. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட நாம் ஒவ்வொரு நிலைகளிலும் நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது பெற வேணும். அகஷின் பெற்ற அருள் அவன் அனைத்தும் பெற வேண்டும். அகண்ட அண்டத்தையும் அறிந்திடும் ஆற்றல் பெற வேண்டும். இருண்ட உலகை அகற்றிடும் மெய்ஞானம் பெற வேண்டும். ஆக துருவ நட்சத்திரத்தின் முழுமையானது போல அவனுக்குள் பேரருள் என்ற உணர்வு பெற வேண்டும் என்று அவர்கள் சொன்னார் என்றால், இப்போ ஒவ்வொரு குடும்பமும் நாம் தவறு செய்ய வேண்டால் சாபரைகள் பட்ட குடும்பங்கள் ஏராளமாக இருக்கு. முந்தைய பெரியவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று சேர்த்து வாழ்ந்தாலும் சாபலைகள் இருக்கு. அதே சமயத்தில் ஒருவருக்கு ஒரு பகமையாக போகும்போது சாபமிட்ட நிலையில் உண்டு. ஒரு மனிதனுக்கு சாபமிட்ட நிலை சாபமலை அனுப்பணும். ஆக இப்படி சொல்றதுக்காகி போச்சுன்னு ஏங்கி அந்த ஆழமாக ஊண்டி வச்சிடும். அந்த உணர்வு நமக்குள் கருத்தன்மை வளைய ஆரம்பிச்சிடும். நமக்குள் இருந்தாலும் பரம்பரை என்ற நிலையில் வந்துவிடுது.
இதை போன்ற நிலைகள்ல சென்று பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் எத்தனையோ நிலைகள் இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் தேடி வச்சு செல்வம் போய் சாவலை போய் எத்தனை அரசுகள் போயிருக்காங்க, எத்தனையோ கோடி செல்வம் வைத்த குடும்பமெல்லாம் இன்னைக்கு சோத்துக்கு இல்லாமல் தின்றாரு. ஆகவே இந்த சாபலைகள் எங்கள் முயற்சிகளையும் வெற்றி அது வந்து தோல்வியடை செய்யும். அப்போ இதை போல சாபலைகளை மாற்றக்கூடிய சக்தி நாம் இப்போ சொன்ன முறைப்படி செய்தால் நடக்கும். அவன் தெரிந்த பக்கம் பக்கத்தில் இருந்த குழந்தைகளுக்கும் கர்ப்பம் விட்டுங்கன்னா நான் அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி செய்யுங்க, உன் குடும்பத்தில் உயர்ந்த நிலை கிடைக்கும் அந்த நேரத்தில் சொல்லுவோம். அந்த குடும்பமும் ஒன்று சேர்த்து இந்த உணர்வின் தன்மை உறப்பும் போதும் நாமும் சொல்லும்போது அந்த ஆசை பெறுகின்றது. அடுத்தாப்படி நாம் சொல்லி அவங்க செய்து அந்த குழந்தை கருவில் விழுங்கன்னா ஆகா, அப்போ அவனுக்குள் விளையும் தன்மை நமக்குள் அருள் உணர்வாகவே விளையுது. ஆகவே நாம் நினைக்கிறோம் குழந்தை திருஞான சம்பந்தர் குழந்தை இல்லாத போது என்ன செய்யுது அந்த தாய்? சிவன் எப்படி விஷத்தை முறித்தானோ அதே போல என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை சர்வத்தையும் விஷங்களை முறித்திடும் சக்தி பெற வேண்டும், விஷத்தால் வரும் நோய்களை அகற்றிடும் சக்தி பெற வேண்டும் கருவிலை எண்ணுது. அவன் பிறந்த பின் என்ன செய்து விஷத்தை முறித்திடும் சக்தி தான் வரும். இருந்தாலும் அவன் குறுகிய காலத்திலேயே விஷத்தை வெல்லும் சக்தி ரொம்ப முழுமையை இந்த இளமையிலேயே முழுமை அடைஞ்சிடறான். அடுத்து இங்கே வர்றதில்லை. நாம் என்ன செய்தோம், தொண்ணூறு வயசானாலும் கூட என்ன நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு இந்த ஆசைதான் இருக்கு. இந்த கடைசி நிமிஷத்தில் வேதனை கொண்டு இவன் என்ன செய்வான், அவன் என்ன செய்வான், அவன் என்ன செய்வான்னு பிடிப்பு உடலின் பிடிப்புக்கு தான் வர்றோம். ஏனென்றால் இந்த உடலின் பிச்சை. ஆகையினால இந்த கருவில் வளரும் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் பகமைமாக்க, சாவலைகளை நீக்க, பாவலைகளை போக்க. பாவலைன்னா நீங்கள் ரோட்டில் ரோடு கோ இது வச்சு ஆட்டை அறுத்துக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தோன்னே நீங்கள் அட பாவமே, ஒருத்தனை அடிக்கிறான் நீங்கள் பார்க்குறீங்க, அட பாவமே, இது பாவலைகளாக சேர்ந்து நீ தப்பு பண்ணல. அப்போ அந்த உணர்வு நமக்குள்ள நினச்சி அதையே அவன் செய்யக்கூடிய பாவத்தையே நாம் செய்ய, இது வளர்ந்துச்சுன்னு நாம் பாவம் செய்கிறோம், அவன் பாவம் செய்யறான்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி வந்துடும். இதே மாதிரி சாவலைகள் பாவலைகள் இருந்தாலும் அந்த குழந்தையின் நேரத்தில் அருள் உணர்வு பெற வேண்டும் என்ற கருவிலேயே விளையுது. அவன் வளர வளர அந்த உணர்வை எடுக்கிறான். இப்போ ஒரு கருவில் இருக்கும்போது காக்கா வலிப்பான குழந்தையை விட்டு பார்த்தான், பிறந்த உடனே காட்டில் அத்தகைய விஷயத்தின் மீது இவனுக்கு காக்கா வலிப்பு வரும். சர்க்கரை சத்து உள்ள கருவத்தில் இருந்து பார்த்தா அந்த கருவில் இருக்கிற குழந்தைங்க அந்த சக்கரத்தை கவனம், அது அணுத்தன்மை விளையும், சர்க்கரை சத்து வந்துடும்.
இதே போல ஒருத்தர் சாபலையின் தன்மை உற்றிருந்தால் அந்த உணர்வின் தன்மை கர்ப்பத்தில் வர போகும்போது எப்படி கைகால் முடங்கன்னு நினைச்சனோ அந்த உணர்வு கருவிலே இருக்கும்போது விளையுது. அல்லது கருவிலே விளையும் போது நல்ல நிலை இருந்தாலும் கூட அந்த சாபலைகள் பட்ட நகலை கருவிலை சிசுகளை கேட்டாலும் இந்த குழந்தை ஊடுருவி அது கடைசியில் ஊனமும் ஆகுது. அதனால இது இயற்கை நியதிகள் வளர்வதனால் இயற்கையை நாம் தெரிந்து கொண்ட நாம் இயற்கையின் தன்மை ஒளியான அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் பெறுவோம் என்றால் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவில்லா நிலை அடைகிறோம். நான் தியானம் பண்ணேனே எனக்கு என்ன ஆச்சு, என் வீட்டில் என்ன சண்டைன்னு என்ன பாடில்லை, நான் தியானம் பண்ணேனே வியாபாரம் கெட்டு போச்சு, இப்படி ஆகி போயிடும், நம்ம எங்கே கொண்டு விட்டுறோம்? இதை மறக்க அருளை பெருக்க அவரவர்கள் உணர்வு யாருக்கும் நீங்கள் சொல்லி சொன்னால் சொல்லி திருத்த முடியாது. நீ சொல்ற வரையிலும் கேட்டுக்கிட்டு இருப்ப, இவருக்கு என்ன தெரியும்? தன் உணர்வின் தன்மை தான் வளர்க்கும். ஆகவே உபதேசத்தின் உணர்வு பெருக்கி தன் நிச்சயம் அதை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டினால் அது எடுக்கும். யாருக்கும் நீங்க மெய்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் முடியும். உண்மையின் இயக்கத்தை ஒரு முறைக்கு நாலு முறை சொன்னால் அந்த உண்மையின் இயக்கம் பெறக்கூடிய தகுதி பெறுகின்றோம். ஒருவன் தவறு தவறு என்று சொன்னால் அந்த தவறின் உணர்வு நமக்குள் இருந்து தவறு செய்யும் நிலைக்காகிறோம். ஆகவே அருஞானத்தை நாம் அடிக்கடி போதிக்க தவறக்கூடாது. அடிக்கடி யாராவது இருந்துச்சுன்னா எடுத்து ஞானத்தை போதித்தோம்ன்றான். ஆனால் அவர் கேட்க கேட்க அவர் உணர்வின் தன்மை சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தால் இது வளரும். திட்டம்னு நாம் பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்மளையும் திட்ட தோணுது இல்லைங்களா? அப்போ நம்மளை அறியாமலே வருது. இதே போலதான் நீங்கள் அருஞானத்தை யாருக்கும் துணிந்து சொல்லலாம். தவறுன்னு நிலைமை இந்த மாதிரி தவறாக போகுது அப்படின்னு சொன்னோம்னா நமக்குள்ள அது வளரும். சிறிது நேரம் அவர் கேட்க போகும்போது வித்தை வேச்சிடும். சர்ம இக்கட்டான நிலை வரும்போது என்ன செய்யணும் பார்த்த உடனே இதாகி போயிடும். இப்போ எலி என்ன செய்து பயந்து ஓடுது, வேற வழி இல்லைன்னு எழுத்துக்கிறது போனேன். எழுத்துருச்சுன்னா கடிக்க பயப்படுது, ஓடுற வரையிலும் பிடிக்குது. எலி திரும்பி கடிக்க வர, அது திரும்பி எதாவது ஆண் திறந்தா போகிறோம் புஷ்ஷுன்ட்டு வெளியில வந்து. ஆகவே இதையெல்லாம் ஒரு சமயம் நான் ஒரு பூனை பெருக்காரம் துரத்திட்டு இருந்துச்சு. அது வேகமாக ஓடிக்கிட்டு இருந்தது. வேகமாக ஓடிக்கிட்டு இருந்த உடனே என்னை சேர்ந்து தொடக்கணும் எதிர்த்து தீர்மானம் வச்சு புஷ் புஷ்ஷுன்னு அது ஓடுது. காரணம் அது பெருக்கான் பெருசும் இல்லை, பெருக்காங்குட்டி. அது என்ன செய்ய வந்த உடனே லவக்குன்னு காலை பிடிச்சதோ இல்லையோ தப்பிச்சு போனது. அப்புறம் இதை பிடிக்க வர மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த நாய்களை வேட்டையை விட்டு இந்த இந்த பூனைகளை பிடிப்பாங்க. நாயை கண்டவன ஓடுறது, வேட்டை நாய் வந்தது. தப்பான்னு திரும்பி ஒரு நாயை அடிச்சதோ இல்லையோ கல்ல வாழ் வாழ் வாழ்ங்கறியே ஒரு நாய் வர மாட்டேங்குது, அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கும்.
வேட்டைக்காக வேண்டி நாயை பிடிச்சி ரோட்டில் போகிறேன்னு பூனைகளை பிடிப்பாங்க நைட்டில். அது வாசனை கண்ணுன்னா அப்படி ஒதுங்கி வந்து லவுக்குன்னு பிடிக்கும். இதை என்ன செய்யறாங்கன்னா, வேட்டையாடி இருக்கும்போது இந்த நாங்கள் நைட்டில் போயிட்டு இருக்கும்போது கலைக்காக வேண்டி ரெண்டு மூணு நாய்களை வச்சுக்கிட்டு இது பண்ணோம். எல்லாம் ஓடி போனால் ஒரு பூனை என்ன போட்டு பிச்சு பீன்னு பிச்சிருச்சு. ஆனால் வேற வழி இல்லை. லவுக்குன்னு வந்தவன் என்ன செஞ்சிச்சு, பட்டின்னு வந்தவொடனே ஓங்கி அடிச்சிருச்சு. அது வந்து வேகத்தில் கண்ணு வள்ளுன்னு கத்துச்சா இல்லையா, ஒரு நாய் நிற்கணுமே, எல்லாம் ஓடி போச்சு. புஷ்ஷுன்னு சொல்லிட்டு தவி மேலே போயிடுச்சு. ஆனால் பயந்து வர்றது என்ன ஒன்று பிச்சு இந்த டர்ரு புருன்னு பூரா பிச்சு போயிடுச்சு. இவன் எல்லாம் அது தின்னு போன்னு இதை அடித்து வாயிலிருந்து தோண்டி பூனையை கொண்டு போகிறான். இது நடந்த நிகழ்ச்சி. அதனால இதெல்லாம் சந்தர்ப்பத்தில் குருநாதர் இது பார்க்குறது சரி. என்னை காடு மேடெல்லாம் அலைய செய்து உண்மையின் இயக்கத்தை அறிவிச்சதுனால நீங்களும் இதை பெற்று நீங்கள் இனி நாம் அந்த உடலுக்குள் பிறவிலான நிலைப்போம். இந்த வாழ்க்கையில இந்த உணர்வை நல்வழி காட்டும், மன வலிமை கொடுக்கும். பிறிதொரு உணர்வு நம்ம இயக்காம நம்மை தடுத்து கொள்ள வரும். கொஞ்ச நாள் பழக்கம் பண்ணிட்டுன்னா பிறருடைய வேதனை நம்மை வந்து பாதிக்கும். வீட்டுக்குள்ளே பார்த்தோம்னா சண்டை வர்றது அடிக்கடி நான் சொன்ன கேட்க மாட்டேன்னு கோபமெல்லாம் இருக்கும். இந்த உணர்வெல்லாம் மாற்றி அமைக்கும். அதனால கணவன் மனைவி இதை போன்ற நிலைகள் இருந்து ஒரு தெளிவான நிலைகளை தெரிந்து கொண்டோம் என்றால் நம்மை பிரிதென்றல்லவா நம்மை இயக்குது. அதிலிருந்து கணவர் மீள வேண்டும், என் மனைவி மீள வேண்டும் என்று இந்த உணர்வுகள் முதல்ல வர வேண்டும். ஆக அந்த அருள் உணர்வு பெற வேண்டும், அருஞானம் பெற வேண்டும் என்று ரெண்டு பேருமே ஒத்துழைக்காத அந்த நிலைக்கு தான் இங்கே வர்றதுக்காக வேண்டி நீங்கள் உங்களை கணவன் மனைவியும் குழந்தைகளோடு இங்கே வரணும்னு சொல்கிறோம். ஏன்னா இவங்க அனைவரும் தெரிந்து கொண்டால் சந்தர்ப்பம் கேட்டுக்கொண்ட உணர்வுகள் உங்களுக்கு ஒவ்வொரு சமயத்திலும் அந்த உணர்வுகள் நினைவூட்டும். ஆக அந்த நினைவூட்டும் போதெல்லாம் பகமில்லை. ஒரு கம்ப்யூட்டர் பதிவு செய்திடும். தவறென்று உணர்வு போகும்போது அதுக்கு ஆணையிட்டு வச்சிடும். அந்த இடம் வந்து டக்குன்னு மாற்றும். இப்போ உங்களுக்குள் தவறென்ற உணர்வு நம்ம பதிவு செய்தது ஏதாவது இந்த மாதிரி தவறு வந்தால் நிறுத்தி அதுக்குண்டான நல்ல பதிலை கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு சொல்லிட்டு உங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் அவனை விடக்கூடாது அப்படின்னா அந்த நேரம் வந்து இன்னும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். இதையெல்லாம் இந்த உணர்வுகளை நாம் அருள் உணர்வை நமக்குள் பெருக்கி மெய்ப்பொருளை காணும் சக்தி பெறும். இனி நாம் பிறவில்லா நிலை அடைவதுதான். நீங்கள் எந்த நோய் இருந்தாலும் எந்த இது இருந்தாலும் டாக்டர்கிட்ட போய் உறுப்புகளை மாற்றி நீங்கள் வச்சாலும் கொஞ்ச நாள் தானே இருக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன செய்யுது, உறுப்புகளை மாற்றி வைங்கன்னு இதெல்லாம் முடியலையே, இதெல்லாம் செய்கிறாங்களே, இது என்ன அவங்க சாப்பிட்றாங்க, டாக்டர் சாப்பிட வேண்டான்ட்டாரு, இந்த வேதனை வருதில்லை.
இந்த வேதனை தானே அதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு சீக்கிரம் தான் போய் முடிஞ்சிடும். விஷத்தை வளர்த்து உடலை விட்டு சென்ற பின் விஷத்தை உணவாக உட்கணும். பாம்பு விஷத்தை பாய்ச்சி அதை ரசித்து சாப்பிடும். அந்த நிலைக்கு தான் நம்மை மாற்றணும் அந்த உயிர். அதனால் இதில் இருந்தெல்லாம் நம்ம மாறி அருள் சக்தி நாம் பெற்று இந்த உடலுக்கு பின் பிறவிதான் நிலையணும். நாம் அந்த குடும்பம் வாழணும். ஆகவே அருள் அது வந்து துரு நட்சத்திரத்தின் ஆயுள்கால மெம்பராக நம்ம வளரணும். அதுதான் உங்களுக்கு இந்த ஆயுள்கால மெம்பர்களை உங்களுக்கு பக்குவப்படுத்துறது. நீங்கள் தனியாக வந்தால் எடுத்து கையில் கொடுத்துடலாம். தெரியாமல் உங்கள் கையில் கொடுத்தா என்ன பண்ணுறது? சாமி சக்கரம் கொடுத்தாரு ஒன்றும் நடக்கலைன்னா வந்துடும் இல்லைங்களா? அதனால தான் உங்களுக்கு அந்த தெளிவாக சொல்லி இந்த உணர்வு வாழ்க்கை இந்த சக்கரத்துக்கு முன்னாடி நின்னால் அந்த நினைவு வரும். ஏதாவது காரியத்தை இந்த மாதிரி மனிதருக்கு அந்த அருள் வேணும், நாங்கள் ஒன்று சேர்த்து வரணும், எங்கள் காரியம்லாம் நல்லா இருக்கணும் எண்ணி பாருங்க. அப்போ இணைக்க பாருங்க. ஏன்னா அந்த சக்கரத்தில் மேக்னெட் பவர் அதிகமாக கொடுத்துருக்கோம். இந்த உணர்வின் தன்மை நாம் இருக்கும்போது இப்போ அதுக்கு என்ன சக்தியை கொடுத்துருக்கோம். அதனால தான் அந்த காலப்பருவம் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் அந்த ஆயுள் கால மெம்பருக்கு சக்கரத்தை கொடுத்துருக்கோம். இப்போ சொல்கிறது. அதனால் இந்த நிலையை நீங்கள் எடுத்துங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தியானிப்போம். அப்புறம் சாப்பிட்டு வந்தவுடனே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு சக்கரத்தை கொடுக்குறோம். இன்னும் இது அமைதிப்படுத்தி கொடுக்க வேண்டியது, அவசரத்தில் கொடுக்குற சக்கரம் அல்ல. அதனால் முந்தியெல்லாம் கேட்டவொன்னு கொடுப்பேன், அந்த சக்கரை வேறு, இந்த சக்கரை வேறு.